Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call 78268 78268.
Kerala மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவு பாதிப்புகளை பிரதமர் நரேந்திர மோடி நேரில் ஆய்வு செய்தார். Kerala மாநிலம் வயநாடு பகுதியில் பெருமழை காரணமாக கடந்த 30ஆம் தேதி அதிகாலை நிலச்சரிவுகள் ஏற்பட்டன. இதன் காரணமாக முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை, நூல்புழா பகுதிகள் மண்ணில் புதைந்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் 11வது நாளாக நேற்று மீட்பு பணி நடைபெற்றது. இந்த சூழலில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்ய சிறப்பு விமானம் மூலம் கண்ணூர் விமான நிலையத்துக்கு பிரதமர் மோடி சனிக்கிழமை காலை 11 மணிக்கு வந்தடைந்தார். அவரை Kerala ஆளுநரும் முதல்வரும் வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் புறப்பட்ட அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தனர். மத்திய இணையமைச்சர் சுரேஷ் கோபியும் அவர்களுடன் ஆய்வில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து நிவாரண முகாம்களில் உள்ள மக்களை சந்தித்து பிரதமர் மோடி பேசினார். அவரது வருகையை ஒட்டி வயநாடு மாவட்டம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. ரயில் நிலையம், பேருந்து நிலையங்களில் தீவிர கண்காணிப்பு மேற்கொள்ளப்பட்டது. முன்னதாக நேற்று நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களில் மத்திய அமைச்சரவை குழு ஆய்வு செய்தது. அப்போது மத்திய அமைச்சரவை குழுவை சந்தித்து நிவாரணப் பணிகளுக்கு 2000 கோடி ரூபாய் வழங்க வேண்டும் என Kerala அரசின் அமைச்சரவை குழு வலியுறுத்தியது.